அம்மா இங்க பாத்தீங்கன்னா இதுல 5 வகையான தேன் இருக்கு. நான் வந்து என்னென்ன தேனுன்னு சொல்லிடுறேன். மலை தேன் இருக்கு, முருங்கை தேன் இருக்கு, காட்டு தேன் இருக்கு, பட்டை தேன் இருக்கு, ஏலக்காய் தேன் இருக்கு. 5.
அதுதான் என்ன கண்டுபிடிக்கிறதுக்கா?
ஆமா, நீங்க சாப்பிட்டு என்ன தேனுன்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு.
ஆ, இது ஏலக்காய் தேன்.
ஆ
இந்த தேன் நாங்கள் அதான் சொல்ல தெரியாது சொன்னேன்ல, நாங்கள் எப்பயும் வாங்குற தேன் மாதிரி இருக்குது. லைன் தேன் சிறப்பு அது மாதிரி இருக்குது.
ஆ ஆ
இது என்னன்னு மலை தேனா? இது மலை, இது மலை தேன்.
ஆ ஆ
இது என்ன தேன் ரெண்டும் தெரியல.
நீங்க வந்து 2 தேன் கரெக்டா சொல்லிட்டீங்க. சொன்னா 2 தேனுமே கரெக்ட்.
அதான்
அது 3 1 1 கரெக்டா சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் இருக்கு. ஏதாவது ட்ரை பண்ணுங்க, ஏதாவது தெரியுதா அப்படின்னு.
தெரியாது. நாங்கள் லைன்ஸ் பையன் தின்னு தின்னு பழக்காத.
சரி சரி, thank you.